நம்ம இன்றைக்கி Annalakshmi Kitchenல ஒரு சூப்பரான மாங்காய் தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாங்காய் தொக்கு செய்கிறதுக்கு நான் வந்து கடுகும் வெந்தயமும் நல்லா வறுத்துட்டேன். அது போக கொஞ்சம் பெருங்காயம் கட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் அது மிக்சியில் போட்டுட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா நான் மாங்காவை ஒரு பெரிய சைஸ் மாங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் அதை மிக்சியில் போட்டுட்டு வந்துடுறேன். கடாயில் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். தொக்கு ஊறுகாய் அது மாதிரி செய்கிறதுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வர நேரத்தில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த துருவி வச்சுருக்கிற மாங்காவை அதில் போட்டுடலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, மாங்காய் மேலே இதெல்லாம் தாளித்து விட்டுருவாங்க. நம்ம வெயில் நேரம் அக்னி நட்சத்திரம் வேறு ஆரம்பிக்க போகுது. இந்த நேரத்தில் நம்ம மிளகாத்தூளை வந்து அப்படியே பச்சையாக சாப்பிட்றத விட இது மாதிரி கொஞ்சம் பெரட்டி எண்ணெயில் பெரட்டி சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். தேவையான காரத்துக்கு தேவையான சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வறுக்கும் போதே வரமிளகா இருந்தால் வரமிளகா வறுத்து போட்டுக்கலாம். நான் வந்து மிளகாத்தூளாக போட்டுக்கிறேன், கொஞ்சமாக செய்கிறனால. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் போட்டுடலாம். கூடயே நம்ம இந்த வறுத்து பொடி பண்ணின இந்த கடுகு வெந்தயம் பெருங்காயத்தை போட்டு விட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் கூட கூட விட்டு நல்லா எண்ணெயிலே பிரட்டி எடுத்துடலாம். அப்போ தான் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். இதை பாருங்க, நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா மேலே வந்துட்டு பாருங்க. இது மாதிரி வச்சு செஞ்சிங்கன்னா தான் நம்ம ரொம்ப நாள் வச்சு சாப்பிடலாம். பச்சை வெறும் தாளித்து கொட்டினீங்கன்னா இந்த மிளகா வந்து வயிற்றுக்கு போய் அல்சர் அது மாதிரி ப்ராப்ளம், அதுவும் இந்த நேரத்தில் வெயில் நேரத்தில் பண்ணும். இது மாதிரி பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இல்லை ஒரு சூப்பரான மாங்காய் தொக்கு செஞ்சுருக்கோம். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.